செல்ல பார்த்துட்டே இருக்கிறியாடா, உனக்கு வேற வேலையே இல்லையாடா? அங்கிட்டு போனா செல்லு பாக்குற, இங்கிட்டு போனா செல்லு பாக்குற.
இந்த வீடியோ பார்க்குற பாய்ஸ் எல்லாருமே அந்த கருப்பை தான் பார்த்துருந்துருப்பானுங்க. நீங்கள் உங்கள் உள் மனசை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் அந்த கருப்பை பார்க்கலன்னு.
மச்சான், நீங்க எதாவது பாப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீ என் நண்பன்டா. உனக்காக தனியா தூக்குறேன் பா.
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ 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 அந்த மாதிரி புரோக்கரா நீ? அதானே நினைச்சேன், உனக்கு இந்த கவிதை வந்து நினைச்சேன். புரோக்கர் பையல. சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
பாட்டு எப்படி இருக்கு?
போடு போடு
தெரியும். கேளுடா.
எங்க அண்ணா ஒரு பொறுக்கியே.
இப்படி நொந்து போய் உட்கார்ந்திருக்கேன் பூரா உனக்கு நல்ல முறையில இருக்காயின்னு அர்த்தமா?
என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
அவங்க மட்டும்
இவனை எப்படி காப்பாத்தினா, எப்படி செஞ்ச, எப்படி போனா, இவனுக்கு எப்படி சோறு ஊட்டினா, இவனை கஞ்சி கரைச்சி மிக்சில ஊத்தி நெஞ்சில ஊட்டினா.
லப்பர் பந்து படத்தில் வர்ற அந்த ஒரிஜினல் சாங்கை விட இந்த வருஷம் நல்லா இருக்கே. நல்ல வேளை நமக்கு தங்கச்சின்னு ஒருத்தி இல்லை. ஆனால் ஒன்று தங்கச்சி இருக்கிற அண்ணன்லாம் ரொம்ப பாவம்.
சாவு சாவும்ல செத்த பேர நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த.
நீங்க உங்களை மிரர்ல பார்க்கும்போது இதுதான் நானு உங்களுக்கு தோன்ற விஷயம் ஏன்?
எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோ?
நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வழி இல்ல.
எது எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோவா? உன் மனசுல நீ என்ன பெரிய அழகின்னு நினைப்போ?
மனுஷனாவே இருக்க மாட்டேன். தர்மத்துக்கு உங்களுக்கு தர்மம்னா என்னன்னு தெரியாதுங்க மேடம். தர்மத்துக்கு எதிராக தீய சக்தி.
உன்கிட்ட இருக்கிற பலூன் comedy மட்டும் தூக்கிட்டேனா நீலாம் ஒரு பொண்ணே கிடையாது.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டுரு.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
This is booze, but I like this.
அந்த பொண்ணை பார்க்க அம்மி மாதிரி இருந்தாலும் என்ன குத்து குத்துது, என்ன இருந்தாலும் அந்த பொண்ணு அளவுக்கு இல்லை.
அடடடடட, என்னம்மா ஆடுறீங்க? ரீமாசனாவது கோமாசனா.
என்னைக்கு இருந்தாலும் எனக்கு நீதான் பொண்டா. எங்க அப்பத்தா வச்சிருக்க இருபத்தஞ்சு பொருள அஞ்சு பவுன் உனக்கு தான். பத்து பவுனு.
பதினஞ்சு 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 இருபது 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 இருபத்தி
தம்பி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க.
அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகிட்டான். ஸோ நீங்கள் இருபது என்ன அறுபது பவுன் போட்டாலும் அந்த பொண்ணு அந்த பொண்ணோட புருஷனை விட்டு உங்கள் கூட வரையே வராது.
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது. எடுத்து போடா போடா.
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
இந்த தம்பி பண்றதை பார்க்கும்போது நம்ம அன்னியன் விக்ரம் மாதிரியே தெரில, நம்ம அன்னியன் யோகி பாபு மாதிரி இருக்கு. ஏன் யோகி பாபுவோட மோசமா இருக்குப்பா.
ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
அவன் கிடக்குறான்.
இந்த ஆண்டி வந்து தண்ணியில் முங்கிலாம் சாக மாட்டாங்க. ஆனால் தண்ணியில் முங்கிருவோமோன்னு அந்த பயத்திலேயே ஹார்ட் அட்டாக் வந்து சாக அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அப்பா, நான் கல்யாணத்துக்கு போகாதது காரணமே இந்த பிஸ்கெட் தான்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி, இப்படி உதைக்கிறீங்க.
இந்த இடத்துல எப்படின்னு நீங்க கேக்
ஏ பரவா, படிடா, ஒழுங்கா படிடா. நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா, பெரிய உத்தியோகத்துக்கு போகணும்டா.
நம்ம குட்டி குஞ்சானை பார்க்கும்போது அப்படியே நம்ம தவளவாய் அண்ணனை அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி இருக்கு. ஒருவேளை நம்ம தவளவாய் அண்ணன் வந்து கேப்ல எங்கேயாட்டும் அப்பா அம்மா விளையாட்டு விளையாட்டாரா?
கேவலம் நானும் இல்ல சார், விளையாட்டு தான் நானும் சொல்றேன்.
இல்லைங்க, விளையாட்டுக்கு போறேங்க.
மன்னிச்சிடுங்க, சாரி.
என்ன அது?
இது வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாரு.
இது வந்து இன்ஸ்டா reels மாதிரியே தெரில, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற ரூம் மாதிரி இருக்குது. என்ன கருமத்துக்குலாம் இதெல்லாம் ரீல்ஸாக எடுத்து போடுறாங்க தெரில.
Women.
ஆனால் ஒன்று, இவளோட லவர் இதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக இருக்கான்னா பெரிய சோக்கராக தான் இருப்பான்.
அவன் கிடக்குறான்.
இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அப்படியே
ബോട്ട് ജെട്ടികളുടെ നാടായ കുട്ടനാട്ടിൽ നിന്നും മറ്റൊരു ജെട്ടി, കാവാലം ജെട്ടി. ഇറുക്കത്തിനും മുറുക്കത്തിനും കാവാലം ജെട്ടി.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்திருக்கு. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிடு.
Four pieces. It's not enough. What to do? Okay.
நம்ம பசங்களாம் நைட்டு பதினொரு மணி ஆனால் போதும் பொண்ணுங்க ஐபியில் போய் ஜட்டி சைஸ் என்ன பிராய் சைஸ் என்னன்னு கேட்பானுங்க. அதெல்லாம் கேட்டு கேட்டு தொல்லை தாங்க முடியாம தான் நீனே ஜட்டி சைஸை பார்த்துட்டு போடான்னு காமிக்காங்க போல.
கரெக்டா சொன்னீங்க.
அந்த கேமராவை முன்ன கொஞ்சம் தள்ளி வச்சிருந்தா நம்ம பசங்களுக்காட்டும் கொஞ்சம் வசதியாக இருந்திருக்கும். எவ்வளோ இடம் இருக்குது கேமரா வைக்க, ஆனால் வச்சா முன்ன தான் வைப்பாங்களாம்.
இந்த ராஜா, இது உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்க.
ரெண்டு பக்கத்துல பக்கத்து பக்கத்துல சும்மா வெள்ள வெள்ளையே.
அம்மா கரு கருல கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
குமாரு கையை வச்சு தள்ளாதப்பா.
நான் எங்கப்பா கையை வச்சு தள்ளேன்?
இலக்கியா திரும்பியும் reels பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா போல. இனிமே நம்ம பசங்களே நிம்மதியாக இருக்க விட மாட்டா, ஒரே reels கையோடயே இருப்பான்ல.
திரும்ப வரமாட்டேன் தானடா ஆட்டம் போட்டீங்க, வந்துட்டேன்டா. இனிமே என் ஆட்டம்.
ஏய் தள்ளுறா.
ஐயோ நம்ம மைண்ட் எங்க போகுது?
What do you mean? What do you What do you mean? <laughs> What do you mean?
எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் புரியல, அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஏன் அந்த மீனோட ஓட்டையை பார்த்து ரொம்ப சிரிக்காங்க? அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணு பெரிய மீன் வச்சிருக்கு, அந்த பொண்ணு சின்ன மீன் வச்சிருக்கு. அதை பார்த்தோன்னே அந்த பொண்ணுக்கு ஏன் ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கு? ஒருவேளை என்னவா இருக்கும்?
உதவி அளக்காதடா, அந்த புழுங்கனா இருப்ப போல இருக்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.